ஸ்ரீ சாயி சத் சரித்திரம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது ஒன்று ஹரி ஹானோபா இரண்டு சோமதேவ் சுவாமி மூன்று நானா சாஹேப் சந்தோர்கர் ஆகியோரின் கதைகள் முன்னுரை வேதங்களும் புராணங்களும் பிரமத்தையோ சத்குருவையோ போதுமான அளவில் விவரிக்க இயலாது அவ்வாறினின் ஏது மரியாதைகளாகிய நாம் எஞ்சனம் நமது சத்குரு சாய்பாபாவை விவரிக்க இயலும் இவ்விஷயத்தில் நாம் அமைதியாக இருப்பதே சிறந்தது என்று எழுகிறோம் உண்மையில் மௌனவிரதம் அனுஷ்டிப்பதே சத்குருவை போடுவதற்கு சிறப்பான வழியாகும் ஆனால் சாய்பாபாவினது நல்ல பண்புகள் நமது மௌன விரதத்தை மறக்கச் செய்து நம்மை பேசுமாறு ஊக்குவிக்கின்றன நண்பர்கள் உறவினர்கள் இவர்களும் நம்மோடு இருந்து உண்ணவில்லையாயின் நல்ல ருசியான உணவுகள் கூட நமக்கு சுவைப்படுவதில்லை ஆனால் அவர்கள் நம்முடன் இருந்து உண்பார்களே ஆனால் அவைகள் இன்னும் அதிக சுவை பெறுகின்றன சாய் லீலைகள் என்ற ரூபத்தில் உள்ள அமிர்தமான சாய் அமிர்தமும் இது போன்றது அமிர்தத்தை நாம் மட்டுமே தனியாக உண்ண முடியாது நண்பர்களும் சகோதரர்களும் நம்முடன் சேர வேண்டும் எவ்வளவு அதிகமோ அவ்வளவு நலம் இக்கதைகளுக்கு தெய்வீக உணர்ச்சி புகட்டி ஆக்குவதும் தம் விருப்பப்படியே அவைகளை எழுதுமாறு செய்வதும் சாய்பாபா அவர்களே ஆகும் பரிபூர்ண சரணாகதி அடைவதும் தியானிப்பது மட்டுமே நமது கடமை தர்மம் தியாகம் பிரதிச்சை சேத்ராடனம் இவை எல்லாவற்றையும் விட நோன்பிருத்தல் நல்லது நோன்பிருத்தலை காட்டிலும் ஹரியை தொழுவது நலம் இவை எல்லாவற்றையும் விட சத்குருவை தியானிப்பது மிகச்சிறந்தது ஆகவே வாயால் சாயின் நாமங்களை சொல்லி அவர் மொழிகளை மனதில் நினைத்து அவர் உருவை தியானித்து இதேபூர்வமாக அவரிடம் அன்பு செலுத்தி அவருக்காகவே எல்லா செயல்களையும் செய்வோமாக சம்சார பந்தத்திலிருந்து விடுபட இதைவிட வேறு சிறந்த வழியில்லை மேலே கூறியவாறு நமது கடமையை செய்தோமையானால் சாய் நமது விடுதலைக்கு உதவ கட்டுப்பட்டவர் இப்போது இந்த அத்தியாயின் கதைக்கு வருவோம் ஹரி கானோபா பம்பாயைச் சேர்ந்த ஹரி கானோபா என்பவர் தனது நண்பர்கள் உறவினர்கள் மூலம் பாபாவின் பல லீலைகளை கேள்வி அவர் ஒரு சந்தேக பிராணியாக இருந்ததால் அவற்றை அவர் நம்பவில்லை அவர் பாபாவை தாமே பரீட்சிக்க விரும்பினார் எனவே சில பம்பாய் நண்பர்களுடன் அவர் ஸ்ரீடிக்கு வந்தார் ஜரிகை தலைப்பாகையும் காலில் இரண்டு புதிய காலணிகளையும் அணிந்திருந்தார் பாபாவை தொலைவில் இருந்து கண்ட அவர் அவரிடம் சென்று வீழ்ந்து பணி எண்ணினார் அவரது புதிய காலணிகளை என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை எனினும் திறந்த வெளியில் ஒரு மூளைக்கு சென்று அவைகளை அங்கேயே வைத்துவிட்டு மசூதிக்குள் சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்றார் பாபாவை பக்தியுடன் வணங்கி புதி பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு திரும்பினார் அவர் மூளை அடைந்தபோது அவரின் காலணிகள் மறைந்து போனதை அவர் கண்டார் அவைகளுக்காக அவர் வீணாக தேடிய பின் தான் இருந்த இடத்துக்கு மிகவும் மனமுடைந்து போய் திரும்பினார் குளித்து வழிபட்டு நைவேத்தியம் சமர்ப்பித்துவிட்டு உணவுக்காக அமர்ந்தார் ஆயினும் அவ்வளவு நேரமும் காலணிகளைத் தவிர வேறொன்றையும் பற்றி அவர் நினைக்கவில்லை உணவை முடித்து பின் கழுவுவதற்காக அவர் வெளியே வந்தபோது ஒரு மராத்திய பையன் அவரை நோக்கி வந்து கொண்டிருந்தான் அவனது கையில் ஒரு கோல் இருந்தது அதன் நுனியில் ஒரு ஜோடி புதிய காலணிகள் தொங்கோடப்பட்டிருந்தன கை கழுவ வெளியே வந்த நண்பர்களிடம் பாபா தன்னை இக்கோளுடன் அனுப்பியிருப்பதாகவும் சரிகா பேடா கா என்பவரின் புதல்வரான ஹரியே சரிகை தலைப்பாயக்காரரே என்று கூறிக்கொண்டு வீதிகளில் செல்லும்படி சொல்லியிருப்பதாகவும் யாராவது இக்காலநிலை கேட்டால் அவரது பெயர் ஹரிதானா என்றும் அவர் கா அதாவது கானோபாவின் புதல்வர்தானா என்றும் அவர் ஜரிகை தலைப்பாக அணிபவர் என்றும் தன்னை உறுதிப்படுத்தி கொண்ட பின்பு அதை அவரிடம் கொடுக்கும்படி கூறியிருப்பதாகவும் சொன்னான் இதைக் கேட்டு ஹரி கானோபா மகிழ்வும் ஆச்சரியமும் அடைந்தார் அவர் பையனிடம் சென்று காலையில் தம்முடையவே என்றார் தனது பெயர் ஹரி என்றும் தாம் கானோபாவின் புதல்வன் என்றும் கூறி ஜரிகை தலைப்பாகவும் காண்பித்தார் பையன் திருப்தியடைந்து அவரிடம் காலநிலை திருப்பி கொடுத்து விட்டான் தனது ஜரிய தலைப்பாக வெளியில் அனைவருக்கும் தெரியுமாறு இருந்தது எனவே பாபாவும் அதை கண்டு இருக்கலாம் ஆனால் தன் பெயர் ஹரி என்பதும் கானோபாவின் மகன் என்றும் தான் முதல் தலைவராக இப்போதுதான் சீடிக்கு வந்திருப்பதால் பாபா இஞ்சனம் அழியக்கூடும் என மனதில் நினைத்து வியந்தார் வேறு எவ்வித குறிக்கோள் இன்றி பாபாவை சோதிக்கும் ஒரே நோக்கத்துடன் மட்டுமே அவர் சீடிக்கு வந்தார் இந்நிகழ்ச்சியால் பாபா ஒரு மிக பெரும் சத்புருஷர் என்று அவர் அறிந்து கொண்டார் அவர் விரும்பியதை அறிந்து கொண்டு திருப்தியுடன் வீடு திரும்பினார் சோமதேவ் சுவாமி பாபாவை சோதிக்க வந்த மற்றொரு மனிதரின் கதையை இப்போது கேளுங்கள் காகா சாஹேப்பின் சகோதரரான பாயிஜி நாக்பூரில் தங்கியிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் அவர் இமயமலை போது கங்கோத்திரி பள்ளத்தாக்கில் உள்ள உத்தர் காசியில் ஹரித்துவாரைச் சேர்ந்த சோமதேவ் சுவாமி என்பாருடன் அறிமுகமானார் இருவரும் ஒருவர் மற்றவரின் பெயரை தங்கள் தங்கள் நாட்குறிப்பேட்டில் எழுதி கொண்டனர் ஐந்து ஆண்டுகளுக்குப் பின் சோமதேவ சுவாமி வாயஜியின் விருந்தினராக நாக்பூருக்கு வந்தார் பாபாவின் நீலலை கேட்டு மகிழ்வெழுதினார் சிறிடிக்கு சென்று பாபாவை காண அவருக்கு ஒரு பெரும் ஆசை எழுந்தது வாயஜியிடமிருந்து அறிமுக கடிதம் ஒன்றை அவர் பெற்றுக்கொண்டு சிறிடிக்கு கிளம்பினார் மன்மார்ட் கோபர்காவிறகர்களை கடந்ததும் ஒரு வண்டியமர்த்தி கொண்டு சிறிடிக்குப் போனார் சிறிடிக்கு அருகில் வந்ததும் மசூதியில் இரண்டு உயரமான கொடிகள் பறந்து கொண்டிருப்பதை அவர் கண்டார் வெவ்வேறு ஞானிகளிடம் வெவ்வேறு விதமான குணாதிசயங்களும் வெவ்வேறு வாழ்க்கை முறைகளும் வெவ்வேறு புறப்பரிவாரங்களும் இருப்பதை நாம் பொதுவாக காண்கிறோம் ஆயின் இப்புற சின்னங்கள் அந்த ஞானிகளின் தகுதிகளை எடை போடுவதற்கு உகந்த அளவுகோல் ஆகாது ஆனால் சோமதேவ் சுவாமிஜின் விஷயத்தில் அது வேறு விதமாக இருந்தது கொடிகள் பறப்பதை அவர் கண்டவுடனே ஞானி ஒருவர் கொடிகள் மீது ஏன் ஆர்வம் வைக்க வேண்டும் இது துறவையாக உணர்த்துகிறது இது அந்த ஞானி போலுக்காக இயங்குவதாக அல்லவா உணர்த்துகிறது என எண்ணினார் இவ்வாறாக அவர் தமது சிறுடி விஷயத்தை ரத்து செய்ய விரும்பி தாம் திரும்பி போகப் போவதாக கூட வந்த சக பயணிகளிடம் கூறினார் அவர்கள் அதற்கு பின் இவ்வளவு தூரம் நீங்கள் ஏன் வர வேண்டும் கொடியை கண்டே தங்கள் மனம் கலக்கம் வரும்போது சிறுடியில் ரதம் பல்லக்கு குதிரை மற்றும் பல பரிவாரங்களை எல்லாம் கண்டால் தங்கள் மனம் எவ்வளவு நிலை என்றார்கள் இதை கேட்டு சுவாமி மேலும் குழப்பமடைந்தவராக குதிரை பல்லக்கு இன்னொரு என்ன உடைய சாதுக்கள் சிலரை மட்டும் நான் கண்டதில்லை அநேகரை கண்டிருக்கிறேன் அத்தகைய சாதுக்களை காண்பதை விட திரும்பி போதலை எனக்கு நன்று என்று வைத்தார் இதை கூறிக்கொண்டு அவர் திரும்பி போக கிளம்பினார் உடன் வந்தோர் அஞ்ஞனம் செய்ய வேண்டாம் என்றும் தொடர்ந்து போகலாம் என்றும் வற்புறுத்தினர் பாபாவை இஞ்சனம் குறிய மன உள்ளவராக சிந்திப்பதை நிறுத்தும்படியும் அந்த சாது அதாவது பாபா குடிகளையோ மற்றும் பல பரிவாரங்களையோ அல்லது போலையோ எல்லளவும் பொருட்படுத்துவர் அல்ல என்றும் கூறினார் அன்பாலும் பக்தியாலும் அவரது அடியோர்களும் பக்தர்களுமே இவற்றையெல்லாம் ஏற்படுத்தியுள்ளார்கள் என கூறினார் முடிவாக பயணத்தை தொடரும்படி அவரை இணங்க வைத்து சிறுடிக்கு சென்று பாபாவை தரிசிக்க செய்தனர் பாபாவை முற்றத்திலிருந்து கண்டவுடன் அகமுருகி கண்களில் கண்ணீர் மல்க குரல் நிகழ அவரது கெடுதலான எண்ணங்கள் எல்லாம் அவரை விட்டு அகன்று போயினர் எங்கே நமது மனது மிக மிக மகிழ்ந்து கழிப்படைகிறதோ அதுவே நமது இருப்பிடமும் களைப்பாரும் ஆகும் என்று அவரது குருவின் மொழிகளை அவர் நினைவுகூர்ந்தார் பாபாவின் பாத அவர் குரல விரும்பி பாபாவை நெருங்கிய போது பாபா கடும் கோபமடைந்து எங்களுடைய டம்பமெல்லாம் எங்களுடன் இருக்கட்டும் நீ திரும்ப உன் வீட்டிற்கு போ இம் மசூதிக்கு வந்தாயோ ஜாக்கிரதை மசூதி மேல் கொடி பறக்க விட்டு கொண்டு இருக்கும் ஒருவரின் தரிசனத்தை ஏன் காண வேண்டும் இது துறவின் அறிகுறியா இங்கு கனாமேலும் இருக்காதே என்றார் சுவாமி ஆச்சரியத்தால் திடுக்கிட்டார் பாபா தமது உள்ளத்தை படித்து அதை பேசினார் என உணர்ந்தார் இத்தகைய நிறை பேரறிவுடைய வேறவர் தாம் ஞானமற்றோர் என்றும் பாபா புனிதமான உயர்ந்தோர் என்றும் அவர் உணர்ந்தார் சிலரை பாபா அரவணைப்பதையும் வேறு ஒருவரை கையால் தொடுவதையும் மற்றவர்களை கேட்டுவதையும் சிலரை அன்புடன் உற்று நோக்குவதையும் சிலரை நோக்கி புன்னகை செய்வதையும் சிலருக்கு பிரசாதம் அளிப்பதையும் இவ்வாறாக அனைவருக்கும் மகிழ்வூட்டி திருப்திப்படுத்திக் கொண்டிருப்பதையும் அவர் கண்டார் தான் மட்டும் ஏன் அவ்வளவு கடுமையாக நடத்தப்பட வேண்டும் அதை பற்றி அவர் தீவிரமாக சிந்தித்தும் தமது அந்தரங்க எண்ணமே பாபாவின் நடத்தையில் எதிரொலிப்பதை அவர் உணர்ந்து இதையே ஒரு பாடமென கருதி முன்னேற வேண்டுமென நினைத்தார் பாபாவின் கோபம் மறைமுகமான ஆசீர்வாதமே பிற்காலத்தில் பாபாவின் மீது அவருக்குள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பாபாவின் ஒரு முற்றிலும் பற்றுறுதியுள்ள அடியவராக அவரானார் என்று சொல்ல தேவையில்லை நானா சாஹேப் சாந்தோர்கர் நானா சாஹேப் சாந்தோர்கரின் கதையுடன் ஹேமாத் பந்த் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் ஒருமுறை மசூதியில் நானா சாஹேப் மகாசாபதி மட்டுமல்லோருடன் அமர்ந்திருக்கையில் வைஜாபூரில் ஒரு முகமதிய கணவான் தனது குடும்பத்துடன் பாபாவை காண வந்தார் போசா பெண்மணிகளைக் கண்ட நானா அப்பால் போய்விட விரும்பினார் ஆனால் பாபா அவர் அஞ்ஞனம் செய்வதை தடுத்துவிட்டார் பெண்மணிகள் வந்து பாபாவை தரிசனம் செய்தனர் பாபாவின் பாதங்களை வழங்கும் முகமாக அவர்களில் உறுத்தி முகத்திரை எடுத்து வணங்கிவிட்டு பிறகு மூடும்போது நானா சாஹேப் அவளது முகத்தை கண்டு அவளின் அபூர்வ அலையின் கவர்ச்சியால் பாதிக்கப்பட்டவராய் அவளது முகத்தை மீண்டும் காண விரும்பினார் அப்பெண்மணி இடத்தை விட்டு அகன்றதும் நானாவின் மனக்குழப்பத்தை அறிந்து கொண்டு பாபா அவரை நோக்கி நானா நீ ஏன் வீணாக கலங்குகிறாய் புலன்கள் அவைகளுக்கிடப்பட்ட பணியை அல்லது கடமையை செய்யட்டும் நாம் அவைகளின் வேலையில் குறுக்கிட வேண்டாம் கடவுள் வலகிய உலகத்தை படைத்துள்ளார் அதன் அழகை பாராட்ட வேண்டியது நமது கடமையாகும் மனம் மெதுவாக படிப்படியாக அமைதி பெறும் முன்கதவு திறந்திருக்கும் போது பின்வழியாக ஏன் செல்ல வேண்டும் உள்ளம் தூய்மையாக இருக்கும் இடத்து எவ்வகையிலும் எவ்வித கஷ்டமும் இல்லை நம்மிடத்தில் எவ்வித கெட்டணமும் இல்லை என்றால் ஏன் ஒருவர் மற்றவருக்கு பயப்பட வேண்டும் தங்கள் தம் வேலையை செய்யலாம் நீ ஏன் வெட்கப்பட்டு தடுமாறுகிறாய் என்றார் ஷியாமா அவ்விடத்தில் இருந்தால் பாபா கூறியதன் பொருளை அவர் உணர இயலவில்லை எனவே வீடு திரும்பும் வழியில் அவர் இதை நானாவிடம் கேட்டார் நானா அழகிய பெண்மணியை கண்டதும் தாம் மனக்கலக்கமடைந்ததையும் அதை எஞ்சனம் அறிந்து அதை பற்றி அறிவுரை கூறினார் என்பதையும் கூறினார் பாபாவின் பொருளை நானா இவ்வாறாக விளக்கினார் அதாவது நமது மனம் இயற்கையாகவே உள்ளது அதை தாந்தோண்டித்தனமாக போக அனுமதிக்க கூடாது உணர்வுகள் குழப்பம் புறலாம் ஆயினும் உடம்பு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட வேண்டும் பொறுமை இழக்க அனுமதிக்க விஷயங்களின் பின்னால் உணர்வுகள் தம் குறிக்கோளை நோக்கி ஓடுகின்றன ஆனால் அவைகளை நாம் தொடர்ந்து சென்று அவைகளின் குறுக்கோளுக்காக இயங்கக்கூடாது மெதுவான படிப்படியான பயிற்சியால் சலனங்களை வெற்றி காண இயலும் உணர்ச்சிகளால் நாம் இயக்கப்படக்கூடாது ஆயினும் அவைகளை முழுவதுமாக கட்டுப்படுத்த இயலாது தக்க முறையிலும் ஒழுங்காக சந்தர்ப்பத்துக்கு தேவையானபடியும் அவைகளை தடுக்க வேண்டும் அளவு என்பது பார்க்கப்பட வேண்டிய ஒன்றே பொருட்களின் அழகை நாம் பயமின்றி காண வேண்டும் துக்கத்துக்கோ பயத்துக்கோ அதில் இடமில்லை கெட்ட எண்ணங்களை மட்டும் நம் மனதில் அனுமதிக்கக்கூடாது பற்றில்லாத மனதுடனே கடவுளின் அழகான படைப்புகளை கவனிக்க வேண்டும் இவ்வாறாக உணர்வுகள் எளிதாகவும் இயற்கையாகவும் கட்டுக்குள் தொடணரப்பட்டுவிடும் பொருட்களை அனுபவிப்பதில் கூட நீங்கள் இறைவனைப் பற்றி ஞாபகப்படுத்துவீர்கள் வெளி உணர்வுகளை கட்டுக்குள் வைத்து மனம் லட்சியத்தை ஓடி தொடர அனுமதிக்கப்பட்டு அவகபால் பற்று ஜனன மரணச் சூழல் முடிவராது புலன் உணர்வுகளின் விஷயங்கள் தீமையானது விவேகம் என்னும் சாரதியைக் கொண்டு நாம் மனதை கட்டுப்படுத்தி உணர்வுகளை தாறுமாறாக அலையவிடாமல் இருப்போம் அத்தகைய ஒரு சாரதியுடன் நாம் முடிவான இருப்பிடமும் நமது உண்மையான வீடுமாகிய எங்கு அடைந்தால் மறுபிறவு இல்லையோ அந்த திருமாலின் திருவடிகளை எய்துவோம் என்றார் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ब्रह्माण्डनायक राजाधिराजयोगिराज वरब्रह्म श्रीसच्चिदानन्दसद्गुरु महाराज की जय